ஆ, வணக்கம். இவங்க வந்து இந்த திண்டுக்கல் வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல கல்லூரியுடைய பொறுப்பாளர். இப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நூறு நாட்களாக நீர் மருத்துவம் செஞ்சுட்டு வராங்க. அதாவது சாதாரண உணவுலேருந்து விலகி நீர் மருத்துவம் செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இப்போ அவங்க உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை கிலோ குறைஞ்சிருக்குங்க? சரி. இப்போ அவங்க சில ஆசனங்கள் செய்கிறாங்க. உங்களுக்கு வ உங்களுக்கு வயது என்ன? இப்போ அறுபது வயசில் அவங்க எப்படி இந்த வஜ்ராசனமெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி சரார ச சராசரி ஆண்களோ பெண்களோ இந்த மாதிரி முட்டி போட்டு உட்கார்ற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த சாதாரண உணவு ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்துரும். ரெண்டாவது வந்து உடம்பு வந்து கெட்டுப்போன சதைகளாக மாற்றி விடுகிறது. இது தெரியாதவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா மருந்தை நாடுறாங்க. சரி, அதெல்லாம் இல்லாமல் சுத் சுத்தத்தில் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொண்டால் அவங்களுடைய அந்த கால் எப்படி மடங்குது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி இது. உங்கள் பாருங்கள், கால் எப்படி மடக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வயது அறுபது, அவங்க கால் எப்படி மடக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். சரி சரி, இப்படி மடக்கி வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சராசரியாக இங்கே நாங்கள் ஒரு சாதாரண சமணங்கால் போடுறதே அது அது அரிதாக இருக்கிற காலத்தில் இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட இருக்கிறாங்க. ஒரு வினா ஒரு ஆசனம் என்பது அதிகபட்சம் எட்டு வினாடி போட்டால் போதும். அது ஆசனம் அல்ல, அதுக்கு பேர் கர்ணம்னு பேர். சரியா? ஆசனம் என்று சொன்னாலே சுகமாக செய்கின்றது ஆசனம். அதுக்கு பேர் சுக ஆசனம்னு போடுவாங்க சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஸ்திர சுக ஆசனம், அதாவது ஆடாமல் அசையாமல் ஸ்திரமாக இருத்தல்னு பேர். அதுக்கு பேர் நிலைத்தை, தமிழில் நிலைத்தை இருக்கைன்னு பேர், அமைதியான ஆசனம்னு பேர். அப்படி பார்த்தீங்கன்னா எட்டு ஆசனம் தான் திருமூலர் சொல்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ண வகையை சார்ந்தது. அடுத்தது இப்போ அவங்க சவாசனம், இதுக்கு பேர் சவாசனம் பாருங்கள், சவாசனம் போடுறாங்க. சரி, ஆ இதுக்கு பேர் கலப்பை ஆசனம். ரைட். ஆமாம், ஹலாசனத்தில் சவாசனம், இது ஹலாசனம் சொல்லக்கூடியது அப்படியே. சரி, ஆ ம் ஆ இது ஆசனம். ஆசனத்தில் பல வகை இருக்குது. சரி, ஆ அருமை. ஆ சரி. ம் ம் ஆ.
அருமை. ஆ. அடேங்கப்பா! ஆ. அருமை. அருமை. ம். ம். அப்படி முறுக்கிறது. சரி, சரி. ஆ. ஆ. சரி. அருமை, அருமை. ஆ. ம். தரையை தொடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆமாம். எந்த அளவுக்கு உடல் தேவையற்ற கொழுப்பு நீங்கினால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். தேவையற்ற கொழுப்பு, தேவைப்பற்ற நீர் இதெல்லாம் நீங்கிறதா மட்டும்தான் இப்படி ஹலாசனம் செய்ய முடியும். ப பெருவிரல் அப்படியே பூமியை தொடுது, கை எல்லாம் பூமியை தொடுது. இப்போ அறுபது வயதில் செய்கிறதுங்கிறது அப்போ உடம்பே அதுக்கான தகுதியாக மாற்றிருக்கணும். நோயற்ற வாழ்வு. இப்போ ஆரோக்கியம் வந்ததுக்கப்புறம் தான் செய்கிறது. இப்போ ஆசனம் போடுறனால ஆரோக்கியம் வராது. அதுக்கு முன்னாடியே ஆரோக்கியத்தை பெற்றிருந்தால் தான் இது செய்து காட்டலாம். ஆக ஆசனம் போட்டால் ஆரோக்கியம் வர்றது என்பதை விட அதுக்கு முன்னாடி உடம்பை தயாரிக்கணும். தயாரிச்சுன்னா ஆரோக்கியம் வந்து வந்துடும். ஆரோக்கியம் வந்ததுக்கப்புறம் போட்டு காட்டுறது ஆசனமே தவிர ஆசனம் போடுறதுனால ஆரோக்கியம் வராது. நோய் இல்லாதவங்க ஆசனம் எப்படி போட முடியும்? மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க. ஆ. ம். சர்பாசனம். ஆ, சர்ப்ப மாதிரி பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தூக்குறது. நிறைய பேர் இருக்குது. ஆ. எல்லாம் விலங்குகள் பேர் தான். விலங்குகள் பேர், பறவைகள் பெயர், ரைட். பறவைகள் தனுர் தனுர் ஆ, வில்லு மாதிரி. ஆ. ஒவ்வொன்றும் ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த பேர் வச்சுருக்கிறேன். தனுர்னா அப்படி வில்லு மாதிரி இருக்கிறது. ஆ. ம். வில் வில்லாசனம், will வில்லு. ஆ. ம்.
ம் ம் சாதாரண விஷயம் இல்லை. ஆ நரம்பு கிரம்பு எல்லாம் சட்டப்பட்டு சட்டப்பட்டு நல்லா அடேங்கப்பா. ம் அப்படியே உருண்டு திரண்டு அப்படியே இந்த இந்த கோயிலில் சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அங்கே பிரதட்சணம்னு சொல்லி சுருளுவாங்கல்ல, அதை விட அது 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 இது அப்படி இல்லை. ஆசனம் பண்ணிட்டு இழுத்து பிடிக்கிறப்ப அப்படி சுருளுகின்ற பொழுது எல்லா நரம்பு ஓட்டங்களும் அப்படி இழுத்து பிடிக்கிறப்ப சட்டப்பட்ட சட்டப்பட்டன்னு அது இதாகுது. ம் சரி சரி. ம் ம் போதும் போதும் போதும், இது போதும் போதும்.
வஜ்ராசனத்தில் ஆரம்பித்து வஜ்ராசனத்தில் முடிக்கிறதுங்க.
ஆ வஜ்ரா அதாவது வஜ்ர ஆசனத்தை ஆரம்பித்து இது வஜ்ராசனம் முடிச்சிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இருபது ஆசனம் இதில் போட்டாச்சு. இது இது பொறுமை.